ராணுவத்திலிருந்து தப்பிச் சென்ற வீரர்களுக்கு அடைக்கலம் கொடுத்த குற்றச்சாட்டு தொடர்பான வழக்கில் முன்னாள் ராணுவ தளபதி சரத் பொன்சேகாவுக்கு கொழும்பு மேல் நீதிமன்றம் இன்று பிணை வழங்கியுள்ளது. சரத் பொன்சேகா தொடர்பில் முன்வைக்கப்பட்ட நகர்த்தல் பத்திரத்தை ஆராய்ந்த போதே அவருக்கு பிணை வழங்கப்பட்டுள்ளது.
ராணுவத்திலிருந்து தப்பிச் சென்ற வீரர்களுக்கு அடைக்கலம் கொடுத்தமை உள்ளிட்ட குற்றச்சாட்டுகள் தொடர்பில் முன்னாள் ராணுவ தளபதி சரத் பொன்சேகாவுக்கு எதிரான வழக்கு இன்று கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. அடுத்த வழக்கு விசாரணை ஜூன் மாதம் 7ஆம் தேதி நடத்தப்படவிருந்த நிலையில் பிணை கோரி பொன்சேகா தரப்பினர் நேற்று தாக்கல் செய்த நகர்த்தல் பத்திரத்தை இன்று ஆராய்வதற்கு நீதிமன்றம் தீர்மானித்தது. அதற்கமைவாக சரத் பொன்சேகா இன்று நீதிமன்றத்தில் ஆஜராக வேண்டும் என நேற்று உத்தரவிடப்பட்டது. எனினும் கொழும்பில் உள்ள தனியார் வைத்தியசாலை ஒன்றில் சிகிச்சை பெற்று வரும் சரத் பொன்சேகா இன்று நீதிமன்றத்துக்கு அழைத்து வரப்படவில்லை. பொன்சேகா சுகவீனமுற்றிருந்தமையால் அது தொடர்பிலான மருத்துவ அறிக்கை ஒன்றை சிறைச்சாலை அதிகாரிகள் நீதிமன்றத்தில் சமர்ப்பித்தனர். இதற்கமைய சட்டத்தரணிகள் தெரிவிக்கும் விடயங்களை கருத்தில் கொண்ட மேல் நீதிமன்ற நீதிபதி சுனில் ராஜபக்ச 10 லட்சம் ரூபாய் ரொக்க பிணையிலும் தலா 25 லட்சம் ரூபாய் பெறுமதியான 2 சரீர பிணைகளிலும் பொன்சேகாவை விடுவிக்குமாறு உத்தரவிட்டார்.
අද දින නීතිපති තුමා වෙනුවෙන්
சிரேஷ்ட சட்டம் அதிபர் சார்பில் இன்று ஆஜரான அரசாங்கத்தின் சிரேஷ்ட சட்டத்தரணி விடயங்களை ஆராய்ந்து பிணை வழங்குவதில் எவ்வித எதிர்ப்பும் இல்லை என கூறினார். அதன் பிரகாரம் மேல் நீதிமன்றத்தினால் சரத் பொன்சேகாவுக்கு பிணை வழங்கப்பட்டது. அவரின் கடவுச்சீட்டை நீதிமன்றத்தில் ஒப்படைக்குமாறு தெரிவிக்கப்பட்டது. அதன் பிரகாரம் இன்றைய தினத்திற்குள் கடவுச்சீட்டை ஒப்படைக்க நடவடிக்கை எடுத்துள்ளோம்.
එය බාර දීමට පියවර ගන්නවා.
ඒ සතුටක් තියෙනවා ඇත්තෙන්ම.
மகிழ்ச்சியாக உள்ளது. பிணை வழங்கப்பட்டமையானது ஏதோ ஒரு நிவாரணம் எமக்கு கிடைத்துள்ளதாக தோன்றுகின்றது. எதிர்காலத்திலும் நீதிமன்றத்தினால் எமக்கு நியாயம் வழங்கப்படும் என எதிர்பார்க்கின்றோம்.
ජනාධිපතිතුමා ඔබතුමිය හමු වෙන්න පැමිණියා කියලා, ටිරාන් අලස් මහත්මයාගේ ගෙදරට පැමිණියා කියලා. එහිදී මොන හරි දෙයක් සාකච්ඡා වුණාද? මොන හරි දෙයක් ඒ සාකච්ඡා වෙන දේ සම්බන්ධයෙන්?
මෙතනදී
இதன்போது சரத் பொன்சேகாவை விடுதலை செய்வதாக ஜனாதிபதி குறிப்பிட்டார். அதற்கான சட்ட நடவடிக்கைகளே தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.
එහෙම විශේෂ
விசேடமாக எதனையும் குறிப்பிடவில்லை. விடுதலை செய்யப்படுவார் என குறிப்பிட்டார்.
නෑ කිව්වේ නෑ. නීතිමය කරුණු
இல்லை, சட்ட விடயங்கள் தொடர்பில் கலந்துரையாட வேண்டும்.
දිනයක් සම්බන්ධයෙන් ප්‍රකාශ
නෑ දිනයක්.
இல்லை, திகதி தொடர்பில் அறிவிக்கப்படவில்லை.
அத்துடன் மக்கள் பிரதிநிதிகள் பலரும் இன்று மேல் நீதிமன்றத்துக்கு வருகை தந்திருந்தனர்.
එක්සත් ජාතික පක්ෂයෙන් ඉදිරිපත් වෙච්ච අපේ ජනාධිපති අපේක්ෂකයා, ඒ වගේම
ஐக்கிய தேசிய கட்சி சார்பில் ஜனாதிபதி வேட்பாளராக பொன்சேகா போட்டியிட்டார். அதுபோன்று எமக்கு விடுதலை பெற்றுக் கொடுத்ததோடு பயங்கரவாதத்தையும் தோற்கடித்த வீரர் ஆவார். சமூகத்தில் அநீதி நிலவிய சந்தர்ப்பத்தில் நீதியுடன் செயற்படும் நபர்கள் என்ற ரீதியிலும் மனித உரிமைகளை நம்பும் மனிதர்கள் என்ற ரீதியிலும் அவருக்காக நாம் முன்னிற்கின்றோம். அவருக்கு பூரண விடுதலை கிடைக்கும் வரையிலும் நாட்டின் கௌரவமான பிரஜையாக வாழக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்கும் வரையிலும் நாம் அவருக்காக முன்னிற்போம்.
ගෞරවනීය පුරවැසියෙකු වශයෙන් ජීවත් වීමට අවස්ථාව ලැබෙන තුරු අපි එතුමා වෙනුවෙන් පෙනී සිටිනවා.
හදවතින්ම අපි
இதயபூர்வமாக நாம் அன்பு செலுத்தும் நபர் என்ற ரீதியிலும் நமது நாட்டை காப்பாற்றியவர் என்ற ரீதியிலும் இன்று பிணை வழங்குமாறு தீர்ப்பளித்தமையானது அவரை சுற்றியுள்ள கட்டுக்கள் அவிழ்க்கப்பட்டு சுதந்திர மனிதராக நாளை நாட்டின் விடுதலை தொடர்பில் கொண்டாடப்படும் ராணுவ வீரர்கள் தினத்தில் அவர் விடுதலை செய்யப்படுவார் என்பதே நம் அனைவரதும் பிரார்த்தனையாகும்.
රට නිදහස් කර ගැනීමේ ඒ විරු සමරුව තියෙන අවස්ථාවේ එතුමාට නිදහස ලැබෙයි කියන ප්‍රාර්ථනය තමයි අපි සියලු දෙනා තුළ තියෙන්නේ.
இதேவேளை சரத் பொன்சேகாவிற்கு மேல் நீதிமன்றம் பிணை வழங்கியதை அடுத்து நீதிமன்றம் ஒன்றில் கூடியவர்கள் இவ்வாறு கோஷமிட்டனர். இதேவேளை மேல் நீதிமன்றத்தினால் சரத் பொன்சேகாவிற்கு விதிக்கப்பட்ட பிணை தொகை இன்று மாலை செலுத்தப்பட்டது. நீதிமன்றம் பிணை வழங்கியதை அடுத்து கொழும்பு மேல் நீதிமன்றத்தின் பிரதான பதிவாளர் மற்றும் மொழிபெயர்ப்பாளர் ஆகியோர் சரத் பொன்சேகா சிகிச்சை பெற்று வரும் தனியார் வைத்தியசாலைக்கு சென்றனர். இதன்போது நீதிமன்ற நடவடிக்கைகளுக்கான ஆவணங்களில் பொன்சேகாவின் கையொப்பம் பெறப்பட்டது. இதேவேளை இன்று முற்பகலிலிருந்து சரத் பொன்சேகா சிகிச்சை பெற்று வரும் வைத்தியசாலைக்கு அரசியல்வாதிகள் உள்ளிட்ட பலரும் வருகை தந்திருந்தனர்.
දැනට කියනවා
அடுத்து வரும் சில நாட்களில் ஜெனரல் சரத் பொன்சேகா விடுதலை செய்யப்படுவார் என தற்போது குறிப்பிடப்படுகிறது. இன்று விசேடமாக வழக்கொன்றுக்கு பிணை வழங்கப்பட்டது. அதேபோல் அடுத்த 2 நாட்களில் அல்லது விரைவில் விடுதலை செய்யப்படுவார் என எதிர்பார்க்கின்றோம்.
අපි බලාපොරොත්තු වෙනවා ඉතාමත් ඉක්මනින් එතුමා නිදහස් කරයි කියලා.
නඩුවල කටයුතු තව
வழக்கு விசாரணைகள் இன்னும் தொடர வேண்டியுள்ளது. அவை அனைத்தும் நிறைவடைந்ததன் பின்னர் அவர் விடுதலை செய்யப்படுவார் என எதிர்பார்க்கின்றோம். நாம் அவருடைய விடுதலை தொடர்பாக எதிர்பார்க்கவில்லை. இருப்பினும் மிகவும் மகிழ்ச்சி. இன்னும் அவர் முழுமையாக குணமடையவில்லை. வஜிர தென்னக்கோனின் அனுமதி கிடைக்கும் வரை நாம் அவரை வைத்தியசாலையிலிருந்து அழைத்து செல்ல மாட்டோம்.
තියෙනකන් අපි එතුමාව රෝහලෙන් ගෙනියන්නේ නෑ.
முன்னாள் ராணுவ தளபதி சரத் பொன்சேகாவிற்கு எதிரான சில குற்றச்சாட்டுகள் தொடர்பில் அண்மையில் வழக்கு விசாரணைகள் இடம்பெற்றன. சேவையில் இருந்த சந்தர்ப்பத்தில் அரசியல் நடவடிக்கைகளில் ஈடுபட்டமை தொடர்பான குற்றச்சாட்டினை முதல் ராணுவ நீதிமன்றம் விசாரணைக்குட்படுத்தியது. உரிய விதிமுறைகளை மீறி ராணுவத்திற்கு உபகரணங்கள் கொள்வனவு செய்தமை தொடர்பில் இரண்டாம் நீதிமன்றம் விசாரணைகளை மேற்கொண்டது. இரண்டு ராணுவ நீதிமன்றங்களும் 2010ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 13ஆம் தேதி மற்றும் செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதி சரத் பொன்சேகா குற்றவாளி என தீர்ப்பளித்தன. அதற்கமைவாக அவரது பதவியின் தரம் குறைக்கப்பட்டதுடன் 2.5 வருடங்கள் சிறை தண்டனை வழங்குமாறு உத்தரவிடப்பட்டது. வெள்ளைக்கொடி விவகார வழக்கில் கடந்த வருடம் நவம்பர் 18ஆம் தேதி பொன்சேகாவிற்கு 3 வருட சிறை தண்டனையும் 5000 ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டன. கடந்த மார்ச் 15ஆம் தேதி கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் விசாரணைக்குட்படுத்தப்பட்ட ஹைகோர்ட் வழக்கு விசாரணைகளின் போது சரத் பொன்சேகா குற்றங்களிலிருந்து விடுவிக்கப்பட்டார். சரத் பொன்சேகாவிற்கு எதிராக முன்வைக்கப்பட்ட 5 வழக்குகளில் ஒரு வழக்கில் மாத்திரம் அவர் குற்றங்களிலிருந்து விடுவிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கதாகும்.